ஏசாயா தீர்க்கதரிசி அழகாய் இந்த வார்த்தையை சொன்னார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் அதில் பதினொன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். வாசித்து பாருங்கள், தெளிவாக சொல்லப்படுகிறது. வாசிக்க கேட்போமா?
பரியாச உதடுகளினாலும்
பரியாச உதடுகளினாலும்
அந்நிய பாஷையினாலும் இந்த ஜனத்தோடே பேசுவார்.
உம் உம் பாருங்க என்ன தெரியுமா சொல்றாரா? அந்நிய பாஷையில அவர் பேசுவார், பரியாச உதடுகளினால் பேசுவாராம். அவர் உங்களிடத்தில் பேசும்போது என்ன சம்பவிக்கிறது?
இதுவே நீங்கள் இளைத்தவனை இளைப்பாற பண்ணத்தக்க இளைப்பாறுதல்.
ம் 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 ம்
இதுவே ஆறுதல் என்று அவர்களோடே அவர் சொன்னாலும் கேட்க மாட்டோம் என்கிறார்கள்.
ம் ம் அதாவது இந்த வசனம் பாருங்க என்ன அழகா சொல்லுதுன்னு, இதுவே அந்நிய பாஷையே கர்த்தரிடத்தில் நெருங்குகிறது. கர்த்தருடைய பாஷையிலே நீங்கள் கர்த்தரோடு பேசும்போது, கர்த்தரோடு உறவாடும் போது, அதாவது நீங்க ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து ஜெபிக்கும் போது, ஆண்டவரே இந்த வீட்டை கொடுங்கன்னு சொன்னா அசுத்தாவி பார்த்துக்கிட்டே இருந்தா அதை எடுத்துட்டு போயிரும். ஆண்டவரே எனக்கு இந்த சுகத்தை கொடுங்கன்னு கேட்டா அசுத்தாவி பார்த்துக்கிட்டே இருந்தா அந்த சுகத்தை தடுத்துரும். ஆண்டவரே இந்த கடன் பிரச்சனையை மாத்துங்கன்னு சொல்லும் போது அசுத்தாவி அந்த பிரச்சனையை இன்னும் அதிகமாக்கும். அதற்கு தான் அந்நிய பாஷையிலே கர்த்தரிடத்தில் நீங்கள் பேசும்போது, கர்த்தர் உங்களோடு பேசும்போது உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதல் வருகிறது என்று சொல்லுகிறார். பாருங்க என்ன அழகா கத்துக் கொடுக்கிறார். இதுவே நீங்கள் இளைத்தவனை இளைப்பாற பண்ணத்தக்க இளைப்பாறுதல். எதுவே? நீங்கள் அந்நிய பாஷையில பேசும்போது, நீங்கள் கர்த்தருடைய பாஷையில பேசும்போது, கர்த்தரோடு பேசும்போது உங்களுக்கு என்ன கிடைக்கிறது? இளைப்பாறுதல் கிடைக்கிறது. இதுவே ஆறுதல் என்று அவர்களோட அவர்கள் சொன்னாலும், சில பேர்த்தினிடத்துல அந்நிய பாஷையில பேசுங்க, அந்நிய பாஷையில நிரம்புங்க, பரிசுத்தாவிய பெறுங்க, கரங்களை தட்டி அபிஷேகத்துல நிரம்புங்கன்னு சொல்லும் போது ரொம்பவும் அசால்ட்டாக, அஜாக்கிரதையாக, விளையாட்டுத்தனமாக இருக்கும் பொழுது இளைப்பாறுதல் வராது, ஆறுதல் வராது, சமாதானம் வராது, மகிமை வராது, பிரச்சனைகள் மாறாது, வியாதிகள் மாறாது, கண்ணீர்கள் துடைக்கப்படாது. ஏன் இவைகள் எல்லாம் நடக்கிறது என்று கேட்டால், நீங்கள் பரிசுத்த ஆவியில் நிரம்பாத பட்சத்தில் ஒரு ஆறுதலும் நமக்கு வராது என்று சொல்லுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேத வசனம் என்ன தெளிவா கற்றுக் கொடுக்கிறது? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், வந்து அந்நிய பாஷையிலே பேசுங்கள், பற்பல பாஷையிலே பேசுங்கள். நீங்கள் பேசும்போது உங்களுடைய சத்தத்தை கேட்பேன், உங்களுடைய சத்தத்தை கேட்டு உங்களுக்கு உரிய காரியத்தை, உங்களுக்குரிய அற்புதத்தை, உங்களுக்குரிய மகிமை நான் உங்களிடத்தில் அனுப்புவேன், அவைகள் தடைபடாது என்று சொல்லுகிறார். உங்களுக்கு வருத்தம் வரும்போது அவர்கிட்ட போய் அவரோடு பேசுங்க. பாரம் வரும்போது அவர்கிட்ட போய் அவரோடு பேசுங்க. என்ன பாரம், எப்படிப்பட்ட பாரம், எந்த மனுஷனால வந்த பாரம், எந்த மனுஷியால வந்த பாரம், எந்த உறவுகளால வந்த பாரம், எந்த வியாதினால வந்த பாரம், அந்த பாரத்தை குறிச்சு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினிடத்தில் போய் நீங்கள் தெளிவாய் கிரயமாய் சொல்லும் பொழுது அவர் உங்களுடைய சத்தத்தை கேட்பாராம். கேட்கும் பொழுது அவர் உங்களுக்கு சொல்லுகிறார், மறு உத்தரவு கொடுப்பார் என்று சொல்லுகிறார்.